வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் முதல் முறையாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரவு லேட்டாக சாப்பிட்டா என்னெல்லாம் வரும், என்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தா, இரவு லேட்டாக சாப்பிட்டா எல்லா கம்ப்ளைண்ட்ஸுமே வரும். தேவையில்லாத கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வரும். நம்ம உடலுக்கு உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து கம்ப்ளைண்ட்ஸுமே வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வேலை முடிகிற டைமே பார்த்தீங்கன்னா 9 to 10 இருக்கும். இல்லை சில பேர் வந்து எங்கேயாவது வெளியில் போகிறாங்க, இல்லை சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா அவங்க வந்து 10 மணிக்கு 11 மணிக்கு சாப்பிட்றது. இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போயிட்டு அரட்டை அடிச்சுட்டு அங்கே டீ, வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்து அவங்க 10 மணிக்கு 11 மணிக்கு சாப்பிட்றதுனாலே நிறைய பிரச்சனைகள் வரும். இப்படி 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம சாப்பிடாம சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இப்படி நம்ம 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றதுனால நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலஸ்ட்ரால், உடல் பருமன் அதிகமாகிறதுக்கு நம்ம லேட்டாக சாப்பிட்றது தான் ஒரு முக்கியமான காரணம். இப்போது லேட்டாக சாப்பிட்றதுனால என்ன ஆகும், சாப்பிட்ட உடனே டக்குன்னு படுத்துருவோம். இப்படி டக்குன்னு படுத்துறதுனால என்ன ஆகும்னா நமக்கு சாப்பாடு டைஜஸ்ட் ஆகவே ஆகாது. இப்போ சேர்ற அனைத்து சாப்பாடுமே, நம்ம சாப்பிட்ற எல்லா சாப்பாடுமே, எல்லா ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா அது கொலஸ்ட்ராலாக தான், கொழுப்பாக தான் கன்வெர்ட் ஆகி நம்ம தொப்பையிலையும் ஹார்ட்லேயும் போய் டெபாசிட் ஆகும். அப்படி ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத இதய நோய்கள் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் வருது. தொப்பைகள் அதிகமாகிறதுக்கு, உடல் பருமன் அதிகமாகிறதுக்கு காரணமாகுது. உறக்கமின்மை வரும். நம்ம சாப்பிட்ட உடனே படுக்கிறதுனால நமக்கு தூக்கமே வராது. நம்ம பிறண்டு பிறண்டு படுப்போம். நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். நமக்கு அஜீரண கோளாறுகள் வந்து ஜாஸ்தியாகும். நம்ம சாப்பிட்ட உடனே படுக்கிறதுனால இப்போ புவியீர்ப்பு விஷயமே பார்த்தீங்கன்னா நம்ம குடலுக்கு வந்து உணவை தள்ளுறதுல தடை ஏற்படுத்துறதுனால நமக்கு செரிமானங்கள்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக நடக்கவே நடக்காது. நெஞ்சிலே நின்றுட்டு இருக்கும், சரியாக தூக்கம் வராது, எதுக்கழிச்சி வர்ற பிரச்சனை வரும், காலையில் ஏஞ்சா மலச்சிக்கல் பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்ம சாப்பிட்றது வந்து நைட்டு 8 மணிக்குள்ளார சாப்பிட்டுட்டோம்னா, இரவு சாப்பாடு மட்டும் நம்ம நைட்டு 8 மணிக்குள்ளார சாப்பிட்டுட்டோம்னா நமக்கு அது கரெக்டான ஒரு எந்த விதமான உபாதைகளுமே ஏற்படுத்தாது. அது மாதிரி பார்த்திங்கன்னா கல்லீரலுக்கு வந்து நம்ம லேட்டாக சாப்பிட்றதுனால தான் அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்கறதுனால நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வந்து கல்லீரலால் அகற்ற முடியல. இது மாதிரி குளுக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அதிகமாக வந்து உணர்திறன் வந்து அதிகமாகிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா இந்த நம்ம லேட்டாக சாப்பிட்றது தான். சர்க்கரை நோயாளிக்கு முக்கியமாக வந்து நைட்டு 8 மணிக்குள்ளார சாப்பிட்றது நல்லது. ஏன்னா அது குளுக்கோஸ் இன்டாலரன்ஸ் அதிகமாகிறதுனாலையும் சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து லேட்டாக சாப்பிட்றதுனால அவங்க வந்து சர்க்கரை வந்து உடல் சர்க்கரை வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. அதனால இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ். இப்போ உடல் பருமனை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்குள்ளார முடிச்சிடணும். அப்படி முடிக்கிறதுனால தான் நமக்கு வந்து அதிகப்படியான கொழுப்புக்கள்லாம் கரைஞ்சி கல்லீரல் அதோடைய வேலையை நல்லா பார்த்து உடம்புல இருக்கிற நச்சுகளை அகற்றுறதுனால உடல் பருமனும் நமக்கு கம்மியாகும். இப்போ சாப்பிட்ட உடனே படுக்காமல் ஒரு 20 நிமிஷம் உடனே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வாக்கிங் போகிறோம். வாக்கிங்லாம் போயிட்டு நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணத்தெல்லாம் அகற்றிட்டு நம்ம உடம்புல இருக்கிற அஜீரண கோளாறுகள்லாம் அகன்றுடும். நம்ம ஒரு 20 நிமிஷம் வாக்கிங் போகிறதுனால நமக்கு வந்து உடல் உஷ்ணமும் வந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்ட உடனே போகிறதுனால உடல் உஷ்ணம் அகலும். அது இல்லாமல் நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தியாக இருக்கும். நம்ம சாப்பாடெலாம் டைஜஸ்ட் ஆகிடும். நம்ம வந்து படுத்த உடனே நிம்மதியான ஒரு தூக்கம் வரும், நம்ம நல்லா தூங்கிடலாம். அது இல்லாமல் லேட்டாக சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தூக்கமே வராது. சில இன்னும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு பால் குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்படி எந்த ஒரு சாப்பாடை நம்ம சாப்பிட்றது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே தான் பால் குடிக்கணும். பால் குடிக்கிறப்ப அதில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம இன்னும் வந்து நம்மளோட ஜீரண சக்தியை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி சாப்பாடே டைஜஸ்டே ஆகாது. அதனால் வந்து பாலெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிக்கணும். அது மாதிரி நைட்டு 8 மணிக்குள்ளார சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டாதான் காலையில் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான டைமுக்கு சாப்பிடுவோம். அப்படி இல்லை லேட்டாக சாப்பிட்றோம், இப்போ காலையிலேயும் நம்ம லேட்டாக சாப்பிட்றோம், இல்லை ஒழுங்காக தூங்கி எந்திரிக்க மாட்டோம் அப்படின்னா மனநிலை பிரச்சனைகள் நிறைய வர்றதோடு இல்லாமல் தலைவலி, கழுத்து வலி, வயிற்று உப்பசம், மலச்சிக்கல் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ நம்ம வந்து காலையில் ஒரு லேட்டாக சாப்பிட்றதுனால சில பேருக்கு வந்து வயிற்று புண், அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸும் நமக்கு நிறையவே வரும். அப்போது சீக்கிரமாக சாப்பிட்றதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம என்ன தான் நைட்டில் லேட்டாக சாப்பிட்டு நிறைய ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த உணவை சாப்பிட்டாலுமே லேட்டாக சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்பு உட்கிரகிக்காது. அப்போ என்ன பண்ணும், அது வந்து அதிகப்படியான கலோரிகள் நம்ம உடம்புல சேர்றப்ப என்ன ஆகும்னா நமக்கு கொழுப்பாக தான் கன்வெர்ட் ஆகி உடல் பருமன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆகி பெண்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா PCOD complication, thyroid complication, hormonal imbalance அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத கலோரிகள் அதிகமாக எடுக்கிறதுனால அது இதயத்தில் அடைப்பை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கல்லீரல் கொழுப்பு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தொப்பையை சுற்றி கொழுப்புகள் வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த உணவை எடுத்துக்கிறதுனால இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். உங்கள் எந்த உணவை நம்ம எடுத்துக்கிட்டாலும் நைட் 8 மணிக்குள்ளார எடுத்துக்கிட்டால் நம்ம உடலை வந்து சீராக பராமரிக்க முடியும். உடல் எடை குறைப்பாக இருக்கட்டும், சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், ரத்த கொதிப்பு பேஷண்ட்டாக இருக்கட்டும், இல்லை கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே இரவு உணவை வந்து 8 மணிக்குள்ளார முடிச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்ல ஆரோக்கியமான நன்மைகள் நமக்கு நிறையவே கிடைக்கும். நம்ம கல்லீரலையும் தேவையில்லாமல் போட்டு அதிகப்படியான அழுத்தம் கொடுக்காத இருக்கிறதுனால கல்லீரல் அது வேலையை நல்லா கரெக்டாக செஞ்சு நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை எல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே அகற்றிடும். அதனால் எல்லாரும் இனிமே வந்து எவ்வளோ வேலைப்பளு இருந்ததுனாலும் வேலை முடிஞ்சாலும் இடையில ஒரு 10 மினிட்ஸ் பிரேக் எடுத்து 8 மணிக்குள்ளார நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வராது. நம்ம உடல் ஆரோக்கியத்தோட நல்லபடியாகவே இருக்கும். தூக்க பிரச்சனைகள்லாம் ரொம்ப நல்லா மேம்படும். அதனால் இனிமே லேட்டாக சாப்பிட்றவங்க எல்லாருமே இனிமேலாவது ஒரு 8 மணிக்குள்ளார சாப்பிட்ணுங்கிற ஒரு பழக்கத்தை பழகிக்கிங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.